அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு பெரிய இடியாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ராதாபுரத்தை சார்ந்த நவாஸ் கனி என்கிறவர் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு வந்து ஐந்து கோடி நஷ்டஈடு கேட்டு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. எதற்கான இந்த வழக்கு தொடுத்திருக்காரு, அப்படி சாட்டை துரைமுருகன் என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் விளவரியாக பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளிலுமே பணப்பட்டுவாடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தேர்தலில் பெரிதளவில் இல்லைங்கிறது தான் நம்ம தொகுதியிலேருந்து நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம், தென்காசிலேருந்தே பதிவு பண்ணலாம், பெரிதளவில் இல்லை. ஆனால் சில இடங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, கோயமுத்தூர், இதே மாதிரி பல தொகுதிகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்காகவே காசு போய் சேர்ந்துருக்குங்கிறது நமக்கு தெரியுது. என்ன காரணம், நம்ம பக்கத்து ஊர் தான் திருநெல்வேலி தொகுதி ஆயிரும். அந்த ஊரில் காசு கொடுத்துருக்காங்க, நம்ம ஊர் பக்கத்து ஊருக்கு தென்காசும் காசு கொடுக்கல. அப்போ பல இடங்களில் காசு கொடுத்துருக்காங்க, பல இடங்களில் காசு கொடுக்கல. அது குறிப்பாக தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வேட்பாளர் இருப்பாங்க, கடுமையாக உழைப்பாங்களா, எதுக்கு மக்கள்கிட்ட போக மாட்டாங்க, துட்டு கொடுத்து உழைப்பாங்களா, அவர்கள் காசை நம்பி களத்தில் நின்றுருக்காங்க. அப்படி ராதாபுரம் நாடாளுமன்ற தொகுதி கிட்டத்தட்ட அது வந்து என்னமோ சொல்ல நட்சத்திர தொகுதின்னு சொல்லுவாங்களா, நட்சத்திர தொகுதியாக மாறிடுச்சு. என்ன காரணம்னா ஓபிஎஸ் அங்கே போட்டி போட்டார். அப்போ ஓபிஎஸ் போட்டி போகிறதுல ஏற்கனவே ராதாபுரம் தொகுதியில் நிறைய ஓபிஎஸ் போட்டு ஓபிஎஸ் பேரில் போட்டி போட்டாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு கேவலமான அரசுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஏற்கனவே ராதாபுரத்தை சார்ந்த வெற்றி பெற்ற ஒருத்தர் தான் நவாஸ் கனி. அப்போ அவர் வெற்றி பெறணும், இந்த பக்கத்தில் சிறப்பு நட்சத்திர போட்டி வரக்கூடிய ஓபிஎஸ் வெற்றி பெறணும்னு சொல்லி பல கட்டத்தில் தேர்தலில் போட்டி நடக்குது. அதில் சாட்டை துரைமுருகனை பதிவு பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு முதலீடுகள் போட்டி போடுறாங்க. அதில் அதிகமாக ஒவ்வொருத்தவங்களும் காசை வாரி இறச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக திமுக கட்சியை சார்ந்த இஸ்லாமியர் கிடையாதுங்கவர், அவர் திமுக கட்சி கிடையாது, திமுக கூட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவருக்கு தான் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. திமுகலே இஸ்லாமியருக்குன்னு கொடுத்த ஒரே ஒரு ஆள் அவர் தான் நவாஸ் கனி. அவரும் கொஞ்சம் காசு கொடுத்துருக்காருங்க. அதை சார்ந்த கோபால்பட்டினத்தில் நைனார் முகமது என்பவர் வந்து தட்டி கேட்டார். அதாவது பணத்தை நீங்கள் வந்து கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை நீங்கள் வந்து முறையாக மக்கள்கிட்ட கொடுத்துருங்க, சேமித்து வைக்கிறேன், நம்ம சேர்த்து வைப்போம், நம்ம ஜமாத்துக்கு தான் உதவி பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு கண்ட கழுதையை பண்ணாமல் மக்கள்கிட்ட காசை கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த நைனார் முகமது பேசியிருக்கான்னு சொல்லி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய வலைத்தளத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்த காணொலியை பதிவிட்டார். தேதியோடு நாம் நான் குறிப்பிடலாங்க, நவாஸ் கனி பார்த்துருக்காரு. நவாஸ் கனி பார்த்து கொடுத்து யாருக்குமே பிறகு சொல்லுவோம். நவாஸ் கனி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த தேதியில் இந்த காணொலியை பதிவிட்டிருக்காங்க. பதிவிட்டதில் என்னுடைய பேரை களங்கப்படுத்திட்டாங்க. இந்த களங்கம் வந்து எங்கேயுமே வராது. மக்கள் வேலை செய்ய, அதாவது ராமநாதபுரத்தில் பெரிய வறட்சி எல்லாருக்குமே தெரியும், குடிக்க தண்ணி இல்லை, மக்கள் குடத்தை கொண்டு தெருவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவருக்கு அவமானமாக தெரியல. நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே தான் ராமநாதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதி முழுக்கே வருகிறது, ஆறு பரம் சட்டமன்ற தொகுதி வருது, அதில் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இது அவருக்கு அவமானமாக கிடையாது. சாதி மோதல்கள் நடக்கு, இது அவருக்கு பெரிய கெட்ட பேர் கிடையாது. ஆனால் நான் காசு கொடுத்தேன்னு சொல்லிட்டாருங்க, நான் எப்படிங்க காசு கொடுப்பேன், திமுக கட்சிங்க காசு கொடுக்குமாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நவாஸ் கனி நறுக்கு குத்தி கேள்வி கேட்டிருக்காப்புல. அதற்காண்டி அஞ்சு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க எனக்கு வந்து, என் மேல் தவறான ப பரப்புரை பண்ணிட்டார் சாட்டை துரைமுருகன் சொல்லி ஐந்து கோடி நஷ்டீடு கேட்டிருக்காரு. இப்போ உண்மையை சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இன்றைக்கி இணையதளத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ணன் வந்து பயணம் போயிருக்காங்க, கோடை விடுமுறைக்காண்டி அண்ணன் வந்து பயணம் போயிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அண்ணனுக்கு வந்து இந்த விடுமுறை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோடு இருக்குன்னு ஆசைப்பட்டு போயிருப்பாங்க. சரி, ரெண்டு நாள் யூடியூப்பை பார்க்க வேண்டாம் விட்டுருன்னு நினச்சிருக்கலாம் நினச்சிருக்கலாம். ஆனால் சும்மா போகிற அண்ணனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி கண்ணனை தூக்கி கொடுத்துருக்காரு நம்ம நவாஸ் கனி அவர்கள். உண்மையை சொன்னால் அதுதான். இப்போ அண்ணா போய் அங்கேயும் ஒரு காணொலி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த சாட்டை வழி ஒலிக்கு ஒரு கண்ணு கொடுத்த நவாஸ் கனிக்கு ஒரு வாழ்த்துக்கள். குறிப்பாக நம்ம சேனலில் கண்டனம் கொடுத்துருக்காரு பாருங்க நவாஸ் கனி, அதற்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கு நவாஸ் கனி அவர்களுக்கு. ஏன்னா இது ஒருத்தே கிடையாது. ஒருவேளை ஆனால் சாட்டை துரைமுருகன் சொல்கிற மாதிரி காசு கொடுத்துருக்காருங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சொல்கிறாங்க. நவாஸ் கனி வந்து என் மேலே அவதூறு பரப்பிட்டாருங்க, நான் காசு கொடுக்கல, நான் நேர்மையானவங்க, ஒழுக்க சீலங்க அப்படின்னு நவாஸ் கனி சொல்கிற மாதிரி இருக்கட்டுமே. அண்ணா துரைமுருகன் அதை மட்டும் சொல்லலைங்க அந்த காணொலியில். நைனார் முகமது என்கிறவர் சொன்னோம்ல, அவர் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்காண்டி பேசக்கூடிய ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த காசை நீங்கள் வந்து மக்களுக்கே செலவு பண்ணுங்க, ஜமாத்துக்கு சேமிச்சு வைக்காதீங்க, மக்களுக்கு தான் கொடுத்தாங்க ஓட்டுக்குன்னு, நீங்கள் அதுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் கொடுக்கலன்னா நான் தேர்தல் ஆணையத்தில் நான் வந்து நவாஸ் கனிட்டையும் இவர் தான் கொடுத்துருக்காருங்கன்னு சொல்லி நான் வந்து ஜமாத்து மேலே இருக்கக்கூடிய நீங்கள் க சேர்த்து வச்சிருக்கீங்களா எல்லாத்தையும் நான் வந்து விவரமாக செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிடுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உடனே அவர் இறந்து போயிட்டார். இப்போ நவாஸ் கனி அவர்கள் வந்து அவதூறு பரப்புனாங்க, நான் வந்து காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லி போலியாக பேசுறாரு சாட்டை துரைமுருகன் சொல்கிறாருலா. இந்த நயினார் முகமதுன்னு ஒருத்தர் இறந்துருக்காரு. கிட்டத்தட்ட அவர் விபத்துன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ண பிறகு அந்த விபத்து கொலைங்கிற பேருக்கு, அதாவது பின்னாடி பெரம்பட்டி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கொலைங்கிறதாக முதல் கட்ட தகவல் அறிக்கையை மாற்றம் செய்கிறாங்க. எப்படி? முதல் இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, விபத்துன்னு பதிவு பண்ணிடுறாங்க. ஒரு எட்டு பேரை வந்து முதல் கட்ட வழக்கில் வந்து சேர்க்குறாங்க, முதல் தகவல் அறிக்கை சேர்க்குறாங்க எஃப்ஐஆரில். அந்த இதில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசுகிற நேரங்கள் வரைக்குமே யாருமே கைது செய்யப்படவே இல்லை. இப்போ நவாஸ் கனியிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நயினார் முகமதுன்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார்.
அவர் இறந்து போயிட்டார், விபத்து இல்லைன்னு சொல்லி எஃப்ஐஆரை பதிவு பண்ணிட்டாங்க. இப்போ இப்போ நைனா முக நைனார் முகமதுடைய இறப்பிற்கு நவாஸ் கனியினுடைய பங்கு என்ன? நீங்கள் என்ன கேள்வி பங்குன்னா நீங்கள் அந்த பங்கு போயிடாதீங்க, தவா தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுடைய ஈடுபாடு, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நைனா முகமது குடும்பத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க? அவர் இறந்துட்டார், அந்த இறப்பிற்கான நீதி என்ன நீங்கள் வாங்கி கொடுக்க போகிறீங்க என்கின்ற கேள்வி எழுமா இல்லாதான். இதுவரைக்கும் சாட்டை துரைமுருகன் மீது நான் அஞ்சு கோடி நஷ்டஈடு போடக்கூடியவங்க, நைனார் முகமது ஒருத்தர் இறந்து போயிட்டார், அதற்காண்டி காவல்துறைக்கு நிற காவல் நிலையத்துக்கு போய் சென்று எங்கள் எங்கள் சமுதாயத்தில் கூடிய ஒருத்தருங்க நைனா முகமதுங்க ரொம்ப நல்லவருங்க, பல இடங்களில் குரல் கொடுக்கக்கூடியவருங்க, அவர் இறந்து போயிட்டாருங்க, அந்த வழக்கு நீங்கள் எடுத்து நல்லா விசாரிங்கன்னு சொல்லி முன்னாள் எம்பி முன்னாள் எம்பி நவாஸ் கனி கேள்வி கேட்பாரா? காவல் நிலையத்துக்கு போய் நைனா முகமதுடைய இறப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை நான் எந்த சமரசம் இல்லாமல் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு நவாஸ் கனி சொல்வாரா? அதுக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி கொடுங்க, அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் முதல் உறுதிமொழி என்னவா இருக்கணும்னா, நைனா முகமதுடைய இறப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடியவங்களை எந்த காரணத்துக்கும் விடவே மாட்டேன், எந்த சொல்லிலும் பாவம் பண்ணி பார்க்க மாட்டேன், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கிறதற்கு நான் உறுதி அளிக்கிறேன். அதை நீங்கள் சொல்லிட்டு தானே நீங்கள் சாட்டை துரைமுருகன் கிட்டே நீங்கள் வரணும். முதல்ல அங்கே ஒரு உயிர் இறந்துருச்சுலாம், அது நடந்த சம்பவம் உண்மை தானே. நீங்கள் காசு கொடுக்காதவனா பொய்யா இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் நிறுவிங்க, அது ரெண்டாவது விஷயம். அது இறைவனுக்கு கடைசியில் உங்கள் மறுமையில பார்த்துக்கணும்னு வச்சுக்கணும், அது உங்களுடைய பாடு, இறைவனுடைய பாடு, அல்லாவோட பாடு. நமக்கு தெரியும், நேரில் பார்க்கல, வந்த தகவலை பதிவு விட்டுருக்காங்க, அதுதான் நிலவரம். ஆனால் இறந்த செய்தி உண்மை தானே. இறந்துட்டார்ல ஒருத்தர், ஒரு நபர் இறந்து போயிட்டார்லா, அந்த இறந்ததற்கான நீதியை நவாஸ் கனி வாங்கி கொடுத்தோம். அதை நீங்கள் முதல்ல செய்யுங்க. ஏன்னா ஒருத்தர் இரவுல இறந்து போயிருக்காரு, சொன்ன உடனே இரவுல இறந்து போயிருக்காரு. என்ன எதற்காண்டி இறந்தார், எப்படி இறந்தாருன்னு தெரியல, ஆனால் ஆள் டெத்து தான் நடந்த சம்பவம். அப்போ இதற்கு ஒரு முழு முறைய முயற்சி எடுத்து ஒரு உயிர் பயிற்சி, உங்கள் பேர் கலங்கப்படுத்த ரெண்டாவது விஷயம். நீங்கள் அஞ்சு கோடி கேட்க ரெண்டாவது விஷயம், அஞ்சு கோடியில் ஆறு கோடி கூட கொடுத்துருவோம். நைனா முகமது உயிர் கொடுத்துருவீங்களா நீங்கள்? ஆறு கோடி கூட கொடுத்துருவாங்க, நைனா முகமது உயிர் கொடுத்துருவீங்களா நீங்கள்? நவாஸ் கனி அவர்களே, இல்லை அவருக்கு நீதி வாங்கி கொடுத்துருவீங்களா? அதை முதல்ல செய்யுங்க, நீதி வாங்கி கொடுங்க. இறந்து போயிட்டார்லா, அப்போது இது நீங்கள் வந்து நஷ்டீடு போடுங்க. இதை பற்றி கவலைப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது சொல்ல போனால். இப்போ என்னென்னா, உங்களுக்கு ஒரு தேர்தல் பயத்தில் கூட ஒரு அச்சம் முதல் விஷயம். ரெண்டாவது, அப்படியே சப்பையாக போய்கிட்டு இருக்க என்னடா செய்யலுங்க போது தான் நம்ம உள்ளே இருக்கார்ல ஒருத்தர், அங்கே போய் கொட்டை அடிச்சார்ல கோயம்புத்தூர் ரெண்டக்க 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 ரெண்டக்கன்ட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி வெளியே போனாங்க ஒரு கழிவு ராஜீவ்காந்தி. இந்த கழிவோட ஏற்பாடு தான். இங்கே பாருங்க, உங்களுக்கு தப்பாக பேசிட்டாரு, நம்ம மாவட்டத்துக்காரர், நீங்கள் இப்படி பேசலாமா, இப்படி பண்ணலாமா, ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, எனக்கு சீட்டு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் அது கோயம்புத்தூரில் போய் கொட்டெல்லாம் அடித்து நான் வந்து கட்சிக்காண்டி எனக்காண்டி நீங்கள் ஏதாவது கெஞ்சி கூத்தாடி உங்களை கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ் தயவு செய்து எனக்கு ஏதாவது ஒரு வழக்கு கேட்க சாட்டை துரைமுருகன் போடுங்க, நீங்கள் ஏதாவது நஷ்டஈடு கேளுங்க, உங்களை பற்றி தப்பாக பேசியிருக்காருங்க அப்படின்னு நஷ்டஈடு போடுங்க அப்படின்னு சொல்லி நவாஸ் காந்திட்ட போய் கெஞ்சி இருக்குது ராஜீவ்காந்தி. தான் நடந்திருக்கு. நீங்கள் வந்து சாட்டை துரைமுருகன் ஒரு வழக்கம் போடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி இருக்கு. அதனுடைய மீட்சியாக நவாஸ் கனி வந்து ஐந்து கோடி நஷ்டஈடு கேட்டிருக்காரு. எந்த ஈடும் கிடையாது, இழப்பீடு உங்களுக்கு தான், வேறு எதுவும் கிடையாது. எங்களுக்கு இழப்பீடே கிடையாது. இழப்பீடு நவாஸ் கனி அவர்கள் தான். கூடா நட்பில் சேர்ந்து பெலிக்ஸு தலைமுறை ஓடி போயிட்டார் சவுக்கு சங்கர் கூட சேர்ந்து. நான் வச்சுக்கணும், இந்த ராஜீவ்காந்தி கூட சேர்ந்தீங்கன்னா முன்னாள் எம்பி முன்னாள் எம்பியே தான் இருப்பீங்க. சேர்க்கை சரியில் மாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம்.